முடிச்சு விட்டானு போக நண்பர்களே, முடிச்சு விட்டானு. இதெல்லாமா பிக் பாஸ்? இப்படிப்பட்ட பிக் பாஸ் எங்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்களாடா? எப்படிப்பட்ட பிளேயர்ஸ் பாடுறா. ஐம்பது நாள் அந்த பிளேயர்ஸ் எங்களை திட்ட விட்டீங்க. கண்ட மணிக்கு திட்டிருக்க உட்காந்து, ஏன்டா நீங்களாம் விளையாடவே மாட்டீங்களா, டாஸ்க் விளையாட தெரியாதா, ஏன்டா அப்படி இருக்கீங்க, சோத்து முட்டையாடா அப்படின்னு கண்ட மணிக்கு அந்த பிளேயர்ஸ் அப்படி திட்டிருக்கும். ஆனா அந்த பிளேயர்ஸ் தான் இன்னைக்கு தரமா ப்ரமோ கொடுக்குறாங்க. இண்டிவிஜுவல் பிளேன்னு வரும்போது கண்டிப்பா பிளேயர்ஸ் எல்லாம் மாறுவாங்க. உங்களுக்கான நோக்கங்கள் மாறும், உங்களுக்கான கண்ணோட்டங்கள் மாறும், உங்களுக்கான ஓட்டுக்கள் மாறும். எல்லாமே நான் சொன்னேனா சொன்னேனா நடக்க போது பாருங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் அப்படியே துரத்தி போட்டுருங்க, அது வேஸ்ட். அந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் கணக்கே எடுத்துக்காங்க. இதுக்கப்புறம் வரப்போற ஒரு மூணு வாரங்கள் பயங்கரமா இருக்க போகுது வீடு. ஸோ அதை மட்டும் பேஸ் பண்ணி இதுக்கப்புறம் யார் நல்லா ப்ளே பண்றான்னு கவனிங்க. கவனிச்சு உங்களுக்கான ஓட்டுகளை போடுங்க. நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. ஃபயரான ப்ரோமோங்க. எப்படி ஃபயரான ப்ரோமோ? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஈவினிங் அப்புறம் தான் அந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா சென்னையில் பலத்த மழை நண்பர்களே. ஸோ வெளியே கண்டிப்பாக வச்சிருக்க மாட்டாங்க, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி ஈவினிங் அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. பட் கொஞ்சம் பேட்டர்னை மாற்றிருக்காங்க. நேற்று வந்து ஒரு தொட்டி மாதிரி வச்சு அதுக்குள்ள பால்ஸ் போட்டு அதுக்குள்ள பொம்மையை ஒளிச்சு வச்சிருந்தாங்க. பட் இன்னைக்கு அப்படி இல்லை, ஓப்பன்ல வச்சிருக்காங்க. அப்படியே ஓப்பன்ல இந்த கொலு பொம்மை மாதிரி அப்படி படிக்கட்டு மாதிரி வச்சு அதை அடுக்கி விட்டுருக்காங்க. முட்டிங்கன்னு சாகுங்கடா படிக்கட்டுல அப்படின்னு விட்டுருக்காங்க போல. பயங்கரமா போய் எல்லாம் ஃபைட் எடுக்கிறாங்க. இல்ல செம சிரிப்புன்னு தெரியுமா? நம்மெல்லாம் ஒரு கூட்டணி, இவங்கெல்லாம் கூட்டணி, இவங்க கூட்டணி நினைச்சோம். அந்த கூட்டணிக்குள்ளே ஃபைட் இருக்க மாதிரி காட்டுறாங்க. பட் எபிசோட் பார்த்தா நமக்கு தெரியும். Vj Vishal ஏதோ ஒரு பொம்மையை எடுத்திருக்காரு, அந்த பொம்மையை ஒளிச்சு வச்சிருக்காரு. அதை போய் ரயான் புடுங்குறான், ஜெஃப்ரி புடுங்குறான், சத்யா புடுங்குறாரு, ரஞ்சித் புடுங்குறாரு. எல்லாரும் சுத்தி இருந்து அந்த பொம்மையை புடுங்க ட்ரை பண்றாங்க. ஆனா அவன் பொம்மையை ஹோல்ட் பண்ணிட்டு படுத்துட்டான் கீழே, விடவே இல்லை. சைட்ல இருந்து ஒரு சத்தம் வருது, ஏய் ஏ பாத்துரா, ஏ பாத்துரா, அடிப்படாமடா அடிப்படாமடா அப்படின்னு சொல்லி சத்தம் வருது. அதான் எங்க அண்ணன் ரஞ்சித். எங்க அண்ணன் ரஞ்சித்க்கு யாருக்கும் அடிபட்டக்கூடாது, அதனால அவர் சைட்ல இருந்து கத்திக்கினே இருப்பாரு. முடிஞ்சா அந்த மனுஷனுக்கு வெளுத்தி போட்டுருக்க நண்பர்களே. இங்க ஆர்வமா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும், சைட்ல இருந்து அடிப்படாத அடிப்பட்டாதானே எங்களுக்கு கண்டென்ட். என்ன நீ பேசிட்டு இருக்க, சும்மா வெளியே போடுங்க நண்பர்களே அந்த மனுஷனை, சும்மா நினைச்சு ஏதாவது பேசிக்கிட்டு. ஸோ இந்த இடத்துல பயங்கரமா ஹோல்ட் பண்றாங்க. இன்னொரு சீன் நம்மளால கட் பண்ணி பார்க்க முடியுது. ரயான் பாதி பொம்மையை வச்சிருக்கான். எப்படி ரயான் வெறும் பாதி பொம்மையை வச்சுட்டு உள்ள அந்த பொம்மை ஹவுஸ்ல நிக்கிறான். அது சும்மா இருக்கலாம் நண்பர்களே, வாடா என்கிட்ட இருக்கு வாடா அப்படின்னு சொல்லி கத்துறான், வெறியா போறான். ரயான் சொன்ன மாதிரி தான் ரயானுக்குள்ள இன்னொரு சைடு இருக்கு. ரயான் உண்மையாவே பயங்கரமா கோவப்படுவான் நான் நினைக்கிறேன். ரயான் நிறைய நேரங்கள் இந்த வீட்டுல சொல்லியிருக்கான், எனக்கு இன்னொரு சைடு இருக்கு இன்னொரு சைடு இருக்கு, நான் ரொம்ப கோவப்படுவேன்னு சொல்லிட்டு அந்த சைடை காட்டுறான். நல்லா இருக்கு, பிளே சூப்பரா இருக்கு. நான் நேத்து நான் நேத்து சொன்ன மாதிரி தான், நேத்தே ஒரு விஷயம் சொன்னா, இண்டிவிஜுவல் பிளேன்னு வரும்போது நிறைய பேருக்கான ஃபேஸ் மாறும், நிறைய பேருக்கான கிராஃப் ஏறும், நிறைய பேருக்கான கிராஃப் இறங்கும்னு சொன்னா. அதே மாதிரி நேத்துல இருந்து ப்ரொமோல கவனிச்சுனா தெரியும், முத்துவை காணும், சௌந்தர்யாவை காணும். நேத்துல இருந்து முத்து பெருசா எனக்கு தெரிஞ்ச கிராஃப் தெரியல. நேத்து நேத்துலாம் முத்து பெரிய கிராஃப்ல எனக்கு தெரியல, நார்மலா ஆடிட்டு இருக்கான். இன்னைக்கும் பாருங்க, இந்த சண்டையில முத்து இல்ல. இந்த சண்டையில முத்து இருந்தா தானே முத்து பேசும் போறல மாறுவான். நான் சொல்றேன்ல, அவன் வந்து கொஞ்சம் எனக்கு என்னமோ ஒரு மாதிரி சைடா போறாப்ல. அண்ணா அந்த மாதிரி பாதை எடுக்காத, நீ எப்போ மாதிரி ஒரு பாதை எடு, உன் பாதை நீ கரெக்டா எடுத்தாதான் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஜம்முன்னு ஒரு ஃபைட்டை போட்டானுல. இங்க பாத்தீங்கன்னா Vj Vishal ஏதோ ஒரு பொம்மையை ஹோல்ட் பண்ணியிருக்கான், அது ஜாக்லின் பொம்மை. ஏன்னா அவன் வேற யார் பொம்மையை ஹோல்ட் பண்ணியிருக்கான்னு மத்த எல்லாரும் சேர்ந்து லாக் பண்ணி அடிக்க போகிறாங்க. ஏன் அன்சிதா கூட புடுங்க போறாங்க. ஆனா அவன் சொல்றான் ஜாக்லின் பொம்மை ஜாக்லின் பொம்மை அப்படிங்கிற விட்டுட்டு போறாங்க. அப்ப வேற யார் பொம்மையோ ஏம் பண்ணி இங்க வந்திருக்காங்க. ஓகேவா?
வேற யார் பொம்மையை ஏம் பண்ணி வந்திருக்காங்க. பட் ஜாக்லின் பொம்மைன்னு விட்டுட்டு போறாங்க. கடைசியில பார்த்தா ஜாக்லின் அவுட் ஆகல, ஜாக்லின் பொம்மை உள்ள போயிட்டு. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா ஜாக்லின் பொம்மை உள்ள போயிருக்குது, தர்ஷிகா பொம்மை தான் அவுட். ஓகேவா? அதுல நல்லா கவனிச்சுன்னா தெரியும், கையில வந்து தீபக் வந்து தர்ஷிகா பொம்மை தான் வச்சுட்டு நிக்கிறாரு. அதுக்கு தான் தர்ஷிகா அந்த ப்ரொமோல முடிச்சு விட்டீங்க போங்க, முடிச்சு விட்டீங்க, அடே உங்க கூட சேர்ந்து இன்னும் ரெண்டு ஆட்டம் போடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள என்ன முடிச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி தர்ஷிகா கை தட்டிட்டு இருக்காங்க. மொத்தத்துல ஆட்டம் சூடு பிடிக்குது. இதுல கடைசியில நம்ம விஜய் விஷாலுக்கும் நம்ம ஜாக்லினுக்கு ஒரு ஃபைட் வர மாதிரி வேற காட்டுறாங்க. மேபி யாருக்கும் அடிபட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப அந்த இடத்துல விஜய் விஷால் சொல்றான், நான் வேணும் அடிக்கல ஜாக், புரிஞ்சுக்கோ, டாஸ்க் நான் அப்படிதான் இருக்கும்னு சொல்லி சொல்லும் போது அந்த இடத்துல ஜாக்லே நான் அப்படிலாம் சொல்லடா, நான் அடிச்சேன்னு சொன்னா அடிச்சேன்னு சொன்னா நான் என்னடா சொன்னேன்னு சொல்லி சண்டைக்கு போறாங்க. அங்க இருந்து அவன் சண்டைக்கு வரான். அப்ப புரிஞ்சல, அதுதான் சொன்னேன் அதுதான் சொன்னேன், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு என்னமோ ஆர்வமா இருக்கு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் மாத்தி மாத்தி அங்க ஹர்ட் இங்க ஹர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. வெயிட் பண்ணுங்க ருக்கோ ஜோரா, நான் திரும்பியே சொல்றேன், நான் ப்ரோமோ பார்த்துட்டு இந்த இந்த ஒரு ரெண்டு வாரங்கள் யாருக்கும் ஹர்ட் கொடுக்க விரும்பல. ஏன்னா எப்படி வேணா மாறும், உள்ள இருக்க கண்டென்ட் எப்படி இருக்கு நமக்கு தெரியாது. ஓகேவா? ஏன்னா இங்க பொம்மையை பிரிச்சிருக்கானு, எவன் பொம்மை எவன் பிச்சான்னு தெரியல. ரயான் அங்க சண்டை கூப்பிடுறான், இங்க ஜாக்லின் கத்துறாங்க. ஜாக்லின் பொம்மையை தான் இவன் விஜய் விஷால் வச்சிருந்தான். சோ யார் யாரை என்ன பண்ணிருக்கான்னு நமக்கு தெரியல. ஓகேவா? யார் யாரை என்ன பண்ணிருக்கான்னு தெரியல. பட் எனக்கு ஒண்ணு தெரியுது, பயங்கரமா ஃபைட் நடக்குது, பயங்கரமா ஃபைட் நடக்குது. ஏன்னா எனக்கு எனக்கு ஒரு சீன் நல்லா கவனிக்க முடிஞ்சுச்சு. விஷால் கிட்ட ஏதோ ஒரு பொம்மை இருக்கு, அதான் ஜாக்லின் பொம்மை. அந்த பொம்மை யார் பொம்மையை நினைச்சு ஒன்னெல்லாம் புடுங்குறானோ, புடுங்குற ஆட்கள் யாரெல்லாம் பாத்தீங்கன்னா சத்யா புடுங்குறான், அருண் புடுங்குறான், ஜெஃப்ரி புடுங்குறான், ரயான் புடுங்குறான், அன்சிதா புடுங்குறான். இந்த அஞ்சு பேர் புடுங்குறாங்கன்னா யாரோட பொம்மையா இருக்கும்? யாரோட பொம்மை வெளியே உட்காந்து புடுங்குறான்? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பேட்டர்ன் மாத்திருக்காங்க. நேத்து வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த தொட்டிக்குள்ளதான் ஸ்வாப் பண்ணோம், தொட்டியை தாண்டி வெளியே வந்தா ஸ்வாப் பண்ணக்கூடாது சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வெளியே பொம்மைக்கு சண்டை போடுறாங்கன்னா பிக் பாஸ் செமையா ரூல் கொடுக்குறாரு. புரியுதா? நேத்து தொட்டிக்குள்ள மட்டும் தான் ஸ்வாப் இருந்துச்சு, இன்னைக்கு தொட்டியை தாண்டி ஒரு பொம்மைக்கு சண்டை போடுறாங்கன்னா அப்ப பிக் பாஸ் ஒரு ரூல் கொடுத்திருக்காரு. அந்த படிக்கட்டு அந்த அந்த பொம்மையை எடுத்த பிறகு கூட உங்க பொம்மையை வேணும்னா நீங்க புடிங்கலாம்னு சொல்லி ஏதோ ரூல் கொடுத்துட்டாரு நீங்க. அதனாலதான் பொம்மை பீர லெவலுக்கு உன்னை சண்டை போட்டிருக்காங்க. புரிஞ்சா? சோ அதனாலதான் வெளியே ஒருத்தன் பிடிச்சி வச்சிருக்க பொம்மையை கூட உன்னை புடுங்க ட்ரை பண்றானு. அந்த லெவலுக்கு தரமான கண்டென்ட் போ நண்பர்களே, தரமான கண்டென்ட் போகுது. பட் எனக்கு என்னன்னா இன்னைக்கு ஒரு சில பேர்கிட்ட நம்மளால கண்டென்ட் கண்டிப்பா எதிர்பார்க்க முடியும். முக்கியமா ஜாக்லின் இருந்து, ரயான் இருந்து, விஜய் விஷால்ட்ட இருந்து, மஞ்சரி கிட்ட இருந்து, அன்சிதாட்ட இருந்து, இந்த நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு பேர்கிட்ட இந்த கண்டென்ட் கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஏன்னா நேத்து நைட்டே மஞ்சரி வந்து முடிவு பண்ணிட்டாங்க. மஞ்சரி வந்து நம்ம தர்சிகா வந்து கொம்பு சீவி விட்டாங்க. நீ ஒரு பெரிய பிளேயர் மச்சான், நீ சேடா இருக்க அந்த மச்சான் சாப்பிடு மச்சான்னு சொல்லி சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு ஒரு மாதிரி கொம்பு சீவி விட்டாங்க. அதுல இருந்தே ஒரு மாதிரி மஞ்சரி வந்து கொம்பு சீவி விட்ட மாடு மாதிரி தான் நிற்கிறாங்க. கண்டிப்பா நம்ம அன்சிதா பொம்மையை முட்டி தூக்குறது ரெடியா இருக்காங்க. அதே மாதிரி அன்சிதா அவங்க நேற்று நைட்டு அவ்வளோ டஃப் கொடுத்துருக்காங்க, மஞ்சரி பொம்மையை தூக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு காலையில காலையில வேற ஸ்டார்ட் ஆகாத இந்த ப்ரொமோ, இந்த சி இந்த டாஸ்க் ஒரு ஈவினிங் தான் ஸ்டார்ட் ஆகுது. பட் டாஸ்க் ஸ்டார்ட் ஆனோடனே பூரா பையில ஃபயரா இருக்க போறான் தான் என்னோட கருத்து. கண்டிப்பா ஃபயரா இருக்க போறான். பட் இதுலயுமே ஒரு சில சீன் நம்மளால கவனிக்க முடியுது. பவித்ரெல்லாம் தள்ளி அப்படி சைட்ல போய் அமைதியா இருக்கிறாங்க. அப்படி நம்ம ஆனந்தி சைட்ல போய் அமைதியா உட்காராங்க. இவங்க எல்லாம் பெருசா இந்த மாதிரி ஃபைட்டுக்குள்ள வந்துக்க மாட்டாங்க. பவித்ரா கூட இறங்கி ஃபைட் பண்ணுவோம் நான் நம்புறேன். பட் ஆனந்தி ஃபைட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் எனக்கு இதுல இன்னொரு வேண்டுகோள் மாதிரி இருக்கு, ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி, தயவுசெய்து இந்த ஆனந்தி இப்போ மேல போய் அடிச்சு விட்டுருங்க. ஏன்னா ஒரு நான் எப்படி சொல்லணும்னா, இந்த ஆனந்தி, பவித்ரா, அன்சிதா கூட ஃபைட் பண்ணுவாங்க. சும்மா சும்மா இந்த சாச்சனா இந்த மாதிரி டம்மியெல்லாம் வச்சிருந்தேன்னு நினச்சிக்கோங்களேன், மற்ற ஆட்கள்லாம் டக்கு டக்குன்னு இப்படி எவிக்ட் ஆனான்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா கடைசி நேரத்தில் போக போக இந்த டம்மி மட்டும் தான் உள்ள இருப்பாங்க. இவனை எல்லாரும் இவனுக்குள்ளே ஃபைட் பண்ணி இவனை பொம்மையை அவுட் பண்ணிப்பாங்க. அவுட் பண்ணி இந்த டம்மி மட்டும் வரும்போது கடைசி அந்த ஒரு நாள் இருக்கலாம், மேபி எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ஃபைனலாக இருக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமை கூட ஃபைனலுக்கு போகலாம். அப்படி ஃபைனல் ஸ்டேஜ் போகும்போது இவன் இந்த ஒரு அஞ்சு பேர் ஒரு டம்மி அஞ்சு பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சண்டை நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த இந்த யூனிட் இருந்த ஒரு சண்டை எதிர்பார்க்குறோம்ல, சட்டை எல்லாம் பிடிச்சி இழுத்து கீழே போட்டு பொம்மையெல்லாம் பிடுங்குற அந்த சண்டை அவன்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. அந்த டம்மி பீஸ் மட்டும் ஒரு அஞ்சு பேர் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவோம்னா, ஆ நீங்கள் போறீங்களா, ஆ நீங்கள் பொம்மை வைங்க, ஆ நீங்கள் போங்களா, நீங்கள் வைங்களேன், ஏ இல்லை நீங்கள் வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்குள்ளே பேசி பொம்மையை வச்சு டாஸ்க்கை மொக்க பண்ணிடுவானு. இவனை சட்டையெல்லாம் பிடிச்சி இழுத்து அடிக்க மாட்டானே. முக்கியமாக ஆனந்திலாம் இருக்கிறது இது நடக்கவே நடக்காது. டாஸ்க்னா அப்படி தான் இருக்கும்னு அவங்களுக்கு புரிய வைங்க. தயவுசெய்து டாஸ்க்கை டாஸ்க்கை ஆடுங்க, முடிஞ்ச அளவுக்கு டம்மியை ஃபர்ஸ்ட் வெளியே தூக்குங்க. வன்மத்தை காட்டுறீங்க, பிரச்சனை நல்லா தான் இருக்கு பார்க்க. பட் இருந்தாலுமே நான் ரெக்வஸ்ட் வைக்கிறது, கடைசி நாட்கள் இந்த டாஸ்க்கு பார்க்க ஃபயராக இருக்கும்னா டம்மியெல்லாம் இப்போ வெளியே தூக்கணும். டம்மியெல்லாம் வெளியே தூக்கி நீங்கள் சண்டை போடணும். உங்களுக்குள்ள சண்டை போட்டால் மட்டும்தான் சட்டை எல்லாம் பிடிச்சி இழுத்து போட்டு. ஏன்னா கடைசி நேரத்தில் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் ப்ரோ, ஒரு அஞ்சு பேர் வச்சுக்கோங்களேன், உள்ள வந்து வெறும் மூணே மூணு ஸ்லாட் மட்டும் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மூணு ஸ்லாட் இருக்குன்னா இவன் அஞ்சு பேர் என்ன பண்ணுவாங்க, ஓடுவான்ல, ரன்னிங் ரேஸ் மட்டும் இருக்காது, காலகையெல்லாம் பிடிச்சி இழுத்து போட்டு அடிப்பானு. நான் தான் போவேன், நீ போகக்கூடாது, நீ நீ தான் போகணும், நான் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஒருத்தனை பிடிச்சி இழுத்து போட்டு கெட்டி பிடிச்சி இன்னொருத்தன் ஓடுவான், ஒருத்தன் ஓடுவான்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பயங்கரமாக ஃபைட் பண்ணுவான். அந்த ஃபைட்டு தான் பார்க்க நல்லா இருக்கும். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு உண்மையாகவே நல்ல பிளேயர்ஸ் தான் ப்ரோ. நாம தான் தப்பாக புரிஞ்சிருக்கோம். டாஸ்க்லாம் சரியில்லாம தான் இந்த ஆண்கள் பெண்கள் கான்செப்டில் தான் உட்காந்துருந்து கொஞ்சம் மொக்கையாக போயிருந்திருப்பான போல. இந்த கான்செப்டை பிரிச்சு விட்டோன்னே மக்கள் ஃபயராக இருக்காங்கல்ல, பார்க்க நல்லா என்டர்டெயினாக இருக்கா, பார்க்க கொஞ்சம் பிக் பாஸ் வீடு மாதிரியே இருக்குல்ல. ஸோ இதுதான் நமக்கு வேணும். மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு வீடு சூடு பிடிச்சிருக்கு. நேற்றுலாம் ஒரு லட்சம் வியூவர்ஸ் வந்தாங்க ஹாட் ஸ்டாரில் மட்டுமே. ஸோ என்ன எவ்வளோ பேர் வரப்போறான்னு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள், அந்த பொம்மை டாஸ்க்கில் யார் வின் பண்ணால் சரியா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. திரும்ப சொல்கிறேன், முத்து ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறான், அதை யூஸ் பண்ணுறான், பொம்மையை சூப்பராக வைக்கிறான், அது மட்டும் ப்ளே கிடையாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. முத்துக்கு நம்ம ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாள் பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துட்டோம். நான் திரும்ப சொல்கிறேன், இதுக்கப்புறம் பிளேயர்ஸ் நல்லா மாற ஆரம்பிச்சாங்கன்னா முத்துக்கான கிராஃப் காணாம போயிருங்கிறதா உண்மை. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, என்ன அப்புறம் முத்துக்கு தெரியும் நெகட்டிவ் கொடுக்குறேன், நீ என்ன நினைச்சாலும் சரி, நேத்தே கவனிச்சனா முத்து வந்து அப்படியே சாச்சனா கூட சப்போர்ட் பண்ணிட்டு அவனுக்கான கிராஃப் இறக்கிட்டு இருக்கான். அது தப்பு. இந்த மாதிரி தனியாக ஒரு கேம் ஆடணும், இந்த மாதிரி ஒரு ஃபைட் கொடுக்கணும். பொம்மையை டக்கு டக்குன்னு உள்ள வைக்கிறது மட்டும் டாஸ்க் இல்லை, பொம்மையை வெளியே ஹோல்ட் பண்றதுதான் டாஸ்க். இதை புரிஞ்சுக்கணும். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி இதை பத்தி உங்களுக்கு கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. யார் வின் பண்ணா நீ ஹாப்பியா இருப்பீங்க, யாருக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்?